ஓ நம சிவாயம்.
ஐயா சிவாய நம்ம ஐயா.
நமச்சிவாயம்மா.
என்ன ஐயா செங்கல் நட்டு வச்சு அதுல விபூதி பொட்டுலாம் வச்சிருக்கிறாங்க, அதை வணங்குறீங்க, அதுல என்ன மகத்துவம் இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அம்மா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள்.
ம். ம்.
ஆதி காலத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா எல்லா இடத்துலயும் ஆலயங்கள் கட்டாம இருக்கிறப்போ இந்த மாதிரி இருக்கிறதா சுயம்பா வர்றவங்க.
ம். ம். ம்.
இந்த சுயம்பா வர்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தெய்வம் வந்து அருளாசி வழங்குவாங்க.
ம்.
இவர் ஐயா கருப்பு சாமியா இருக்கலாம், இல்ல முனீஸ்வரரா இருக்கலாம், இல்ல அம்பாளா இருக்கலாம், இல்ல சிவபெருமானா இருக்கலாம்.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்தினுடைய ஆட்கொண்டு இதையெல்லாம் நம்ம பட்டை போட்டு பூஜை பண்ணி ஆதி காலத்துல எப்படி இருக்கக்கூடிய முறையோ அந்த முறையை இன்னும் நம்ம வந்து பின்பற்றிட்டு வரோம் தாயே.
ம். ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் குங்குமம் பொட்டு பூ இதெல்லாம் வச்சு அம்மா நம்மளை தத்துருவமா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையில இருக்கிறவங்க.
ம்.
அந்த இயற்கையிலே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அபிஷேகம் நடக்கும்.
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாரும் இங்க அதிகமா வராத இடமா இருக்கும்.
ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தியா இருக்கும். அந்த சக்தி உள்ளவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் வருவாங்க. அதனால வந்து சாமி நான் கோயில் கட்டியிருக்கோமே அங்க போகலாம் கேள்வி கேட்க வேண்டாம்.
ம்.
காரணம் என்ன, அங்க எல்லாருமே ஒன்னா வர்றோம். அங்க ஒன்னா வர்றப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையா இருப்போம்.
ம்.
என்னைக்குமே ஒரு இடத்துல வந்து பார்த்தோம்னா சுவாமி தனியா இருக்கிற கோயிலுக்கு தான் வந்து தனியா பவர் அதிகம்.
ம். ம்.
அமைதியா வந்து உட்காரலாம், தியானம் பண்ணலாம், நல்லா பூஜை பண்ணலாம், இதோட ஆற்றல் நம்ம எடுத்துக்கலாம். அதனால ஆதி காலத்துல உள்ளதை வச்சுதான் நம்ம பின்பற்றி வர்ற சாமி.
ம்.
அது இன்னமும் நம்ம தொடரும்னு சொல்லிதான் இந்த மாதிரி நம்ம கல்லெல்லாம் வச்சு, கல்லு கிடையாது சாமி, இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தெய்வங்கள்.
ம்.
அந்த தெய்வங்களா நினைச்சு நம்ம வழிபட்டுட்டு வர்றோம் சாமி.
ம்.
அது மாதிரி இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தெய்வங்கள் இந்த மாதிரி விக்கிரகங்களை வச்சுதான் நம்ம வந்து வழிபட்டுட்டு வர்றோம்.
ம்.
இது மாதிரி எல்லா இடத்துலயும் தொடர்ச்சியா இருக்கு சாமி. அது மாதிரி இதுவும் நாம வச்சு இதை வழிபடுறோம்.
ம்.
ஓ நமச்சிவாயம்.
அப்படின்னா இப்ப சாமிக்கு வந்து அதீத சக்தி எதுல வரும்?
அம்மா, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் இருக்கும்.
ம்.
அந்த எல்லா மனித மனித ம- மனிதர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு தான் தெய்வ ஆற்றல் வரும்.
ம். ம்.
அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தெய்வத்தை வழிபடுறதுனால, அதனால வந்து அதிகமா ஆட்கொண்டதுனால அவங்களுக்கு அந்த தெய்வ சக்தி வரும். இப்ப இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வில்வ மரம் தான் சிவபெருமான், வேம்பு இருந்ததுன்னா அம்பாள்.
ம்.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா வில்வ மரம் வேம்பு இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல இருக்கிறப்ப அந்த கிளையை நம்ம ஒடிக்க கூடாது, அந்த மரத்துல இருக்கிற இலையை வந்து நம்ம பறிக்க கூடாது.
ம்.
இதெல்லாம் பறிக்காம இருந்தோம்னா அந்த சக்தி குறையாம இருக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாள் மரத்தை வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கிறப்ப அதுல போய் அந்த வேப்ப மரத்தை ஒடிக்கிறதும், அடுத்தது வில்வ இலையை பறிக்கிறத பறிக்க கூடாது.
ம். ம். ம்.
அவங்கள தனியா விட்டுறணும். தனியா விட்டுட்டு வேற மரங்கள் ஏதாவது வச்சு நம்ம வந்து அதை பறிச்சு நம்ம பூஜை புனஸ்காரம் செய்யணும்.
ம்.
இது இது வந்து தான் முறையும். அதனால வந்து சக்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லா இயற்கை சார்ந்தப்பட்ட அனைத்து தெய்வத்தினுடைய மரங்கள்லயும் இருக்கு.
ம்.
அதை எப்படி நம்ம வழிபடணுங்கிற முறையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும் சுவாமி. நமச்சிவாயம்.
சிவாய் நம்ம நம்ம சி மெயினாக சித்திரக்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.